Hello friends, welcome to my channel exclusive love episode twelve. அதாவது ஃபைனல் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அங்கே டூவை கொலை பண்ணுறக்காக ஒருத்தன் கத்தி எடுத்துகிட்டு வரான். அப்படியே குறுக்க போய் நம்ம வாங்க பையன் நிற்க அவன் வயிற்றுலையே குத்த மற்றவங்கெல்லாம் பயந்து போயிட்டாங்க. அப்படியே வாங்க வயிற்றுல குத்துனவுடனே கீழே விழுக டூ அவனை பிடிச்சிட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு பயந்து போய் பார்த்துட்ருக்கான். இங்கே இருந்தால் பிரச்சனை ஆயிரும், நம்மள ஓடிடலன்னு சொல்லி அங்கேருந்து ரவுடி பசங்க எல்லாரும் அப்படியே ஓடிட்டாங்க. நம்ம டூக்கு வாங்க அப்படியே கீழே விழுக விழுக அவன் கூட இருந்த எல்லாமே ஞாபகம் வருது. உன் பர்த்டேக்கு நீ என்ன விஷ் பண்ண மறந்துட்டீல, உன்னோட விஷயம் என்னென்னு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு எப்பயுமே உன் கூடயே நான் இருக்கணும்னு சொல்லி வாங்க சொன்னது அது எல்லாமே டூக்கு கண்ணு முன்னாடி வருது. கடைசியாக இவன் கோச்சிட்டு வந்தப்ப ப்ளீஸ் என்னை விட்டு போயிடாதுன்னு சொல்லி ஓடி வந்து ஹக் பண்ணான்ல, அந்த மூமெண்ட் வரைக்கும் அப்படியே டூ கண்ணு முன்னாடி வருது. என்னடா ஆச்சு, ரத்தம் வருதான்னு சொல்லி பார்த்தா அங்கே ரத்தம்லாம் எதுவும் வரல. ஏன்னா கத்தி குத்தவே இல்லை. அதுக்கான காரணம் என்னன்னா, பர்த்டேக்கு நம்ம வாங்க பையன் டூக்காக ஒரு பிரேஸ்லெட் ரெடி பண்ணல, அதை பேக்கெட்டில் வச்சுருப்பான். கத்தி ஆக்சுவலி குத்துனது அதில் தான். அதை பார்த்துட்டு உன் பர்த்டே ப்ரெசன்ட் தாண்டா என் லைஃப்பை சேவ் பண்ணுச்சுன்னு வாங்க சொல்ல அப்போ தான் டூக்கு நிம்மதியாக இருக்குது. வாங்க சொல்கிறான், என்னை நம்பு, எப்பயுமே நீ என் கூட ஒன்றா இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணிக்கிறான். இது எல்லாத்தையுமே அந்த இன்னும் பையன் அந்த பக்கம் தள்ளி நின்று பார்த்துட்ருக்கான். ரெண்டு பேர் அப்படியே ஹக் பண்ணிட்டு இருக்கா. அதுக்குள்ளே போலீஸ் வந்து அவங்கள கூட்டிகிட்டு போயிடுச்சு. காரில் வாங்க உட்காந்துருக்க, நல்ல வேலை எப்படியோ எல்லாமே சரியாயிடுச்சுல, இப்போ தான் நிம்மதியாக இருக்குன்னு இன்னு சொல்லிட்டு இருக்கான். சரி விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் விடு, நல்ல வேலை தப்பிச்சிட்டோம்லன்னு சொல்ல, thanks என்னை காப்பாற்ற நீயும் வந்தீல அப்படின்னு சொல்லி என்ன பார்த்து சொல்ல, ஏன்டா இப்படிலாம் சொல்கிற, எப்பயுமே உனக்கு ஒன்றுன்னா நான் வருவேன்ல, சரி நீ முதல்ல வீட்டுக்கு போங்க ரெண்டு பேரும், நான் ஆள் அனுப்பி அங்கே இருக்க என்னோடய திங்ஸ் எல்லாம் நான் எடுத்துக்கிறேன், ஏன்னா என்னால் அங்கே வர முடியாது, எனக்கு அங்கே வர விருப்பம் இல்லைங்கிற மாதிரி இவன் சொல்கிறான். ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது வாங்கு. அப்புறம் இதுக்கப்புறம் அந்த பூனைக்குட்டியை பார்த்துக்கூடாதுன்னு சொல்ல, அது பேர் ஹுவா இல்லை பின்னியோ அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. ஐயோ ஏன்டா இப்படி இருக்கீங்கங்கிற மாதிரி வாங்க அவனை பார்த்துட்டே இருக்க, பேருக்கெல்லாம் சண்டையா, சரி சரி விடு விடு, எனக்காக வாங்கியும் பத்திரமா பார்த்துக்கோ, நான் சொல்கிறது கேட்குதா அப்படின்னு சொல்ல, ம் பார்த்துக்கிறேன்னு டூ சொல்கிறான். அப்புறம் அவன் ஏதாவது ஒன்று ட்ரீட் பண்ணான்னா என்கிட்ட சொல்லு, ஏதாவது தப்பு பண்ணா எப்போ வேணாலும் எனக்கு கால் பண்ணலாம், கண்டிப்பாக நான் வந்து அவன் முகரையிலே ஒரு குத்து விட போகிறேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கை அப்படியே ஓங்கிட்டு வரான். அதை பார்த்துட்டு டூ சிரிச்சுட்டு ரெண்டு பேர் அப்படியே ஹைஃபை பண்ணிக்கிறானுங்க. அப்புறம் அப்படியே ஹாப்பியாக இருக்குது. டேய் நீங்கள் ரெண்டு பேரும் எப்படா ஃப்ரெண்ட்ஸ் ஆனீங்கிற மாதிரி வாங்க பார்த்துட்டே இருக்கான். சரி சரி இருக்கட்டும் நாங்கள் போயிட்டு வரோன்னு சொல்லிட்டு டூ அப்படியே கிளம்புறான். வாங்கு ஷாக்காக இருக்குது, என்ன நடக்குது ஒன்றும் புரியல, எலியும் பூனையாக இருந்தவனுங்க இப்போ ஒன்றா வேற பேசிட்டு வரானுங்களேங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, சரி நீ பார்த்து பத்திரமா போ ஓகேவா அப்படின்னு என்ன சொல்ல, ம் ஓகேன்னு சொல்ல அங்கேருந்து ஜீ வரான். வந்தவனே பாஸ் எப்பயுமே ஹாப்பியாக இருங்கன்னு சொல்ல, ஏய் உன்னைத்தாண்டா நான் தேடிட்டு இருந்தேன், நீ தானே என்னை பற்றி போட்டு கொடுத்தது, அதாவது என்னை இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டுபிடிச்சி இது எல்லாத்தையும் சொன்னது நீ தானடா, சொல்கிறா எங்கள் ரெண்டு பேரையும் பிரித்ததுக்கு காரணம் நீ தாண்டா நீ தாண்டா அப்படிங்கிற மாதிரி இன்னும் வந்து ஜியை பார்த்து சொல்லிட்டு இருக்கான். நான் என்ன தப்பு பண்ணேன், நான் எதுவும் தப்பு பண்ணலையே, நீ எதுக்கு தேவையில்லாமல் அடுத்தவங்க ரிலேஷன்ஷிப்பில் இந்த மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, நான் எதுவுமே பண்ணலையேடா, நான் என்னடா பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அவன் பார்த்துட்ருக்கான். பரவாயில்ல விடு, வாங் ஹாப்பியாக இருந்தால் அதுவே எனக்கு போதும்னு இன் சொல்கிறான். எனக்கும் தான் பாஸ் ஹாப்பியாக இருந்தால் எனக்கும் போதும்னு சொல்ல, சரி விடு எனக்கும் பசிக்குது, நம்ம ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்கலாமா, உனக்கு போர்க் ரைஸ்னால் பிடிக்குமா, அதுவும் டிப் பண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா பிடிக்குமாடா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி சொல்கிறான். எனக்கும் பிடிக்கும்னு இவன் சொல்ல, சரி வா அப்போ ரெண்டு பேரும் சூப்பராக சாப்பிட்டு வந்துடலாம், டேஸ்ட் செமையாக இருக்கும்னு தோணுது வான்னு சொல்லி ரெண்டு பேரும் போகிறாங்க. கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேர் தான் பேரா வருவாங்க பாருங்க. அதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு ரெண்டு பேர் வந்துட்டு இருக்க அங்கே அந்த பிரேஸ்லெட்டோட ஒரு பீஸ் தனியாக அப்படியே கீழே விழுந்துருச்சு. அதை கையில் எடுத்து அப்படியே டூ பார்த்துக்கிட்டே இருக்கான். வாங்கிட்ட கூடாது அப்படின்னு சொல்லி கேட்க இந்தான் அந்த பிரேஸ்லெட்டை கொடுக்குறான். அதான் ஒடிஞ்சு போச்சு, சரி பண்ண முடியுமான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி வாங்க அதை பார்த்துட்டே இருக்க கூட நான் பண்ணுறேன்னு சொல்லி கழண்டு போனதை அப்படியே சரி பண்ணி கையில் போட்டுட்டான். கையில் போட்டுட்டு இப்போ நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி வாங்க பார்த்து காட்ட உடனே வாங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. டூ கையில் அதை பார்க்கும்போது ரொம்ப நிம்மதியாக இருக்க மாதிரி இருக்குது. அப்புறம் ம் சரி பண்ணிட்டேன்ல, நல்லா இருக்குல்ல, எல்லாம் சரி பண்ணிட்ட, ஆனால் உனக்கான பதிலை நீ இன்னும் என்கிட்ட சொல்லவே இல்லை, ஸோ பதிலுக்காக தான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்ல, இதுக்கப்புறம் இது என் கையிலேருந்து எப்பயுமே கழடாது, என் கையிலேயே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி டூ சொல்கிறான். ஒன்றும் புரியல வாங்கு, அமைதியாக இதுதான் உன்னோட பதிலா அப்படின்னு சொல்லி கேட்க அதை கேட்டுட்டு இதுதான் என் பதில்னு டக்குன்னு சார் ஒரு கிஸ் பண்ணிட்டாரு. கிஸ் கொஞ்சம் லென்த்தியாக போயிட்டே இருக்க அப்போ தான் வாங்குக்கு நிம்மதியாக இருக்குது. அதாவது உன்னோட லவ்வை நான் அக்செப்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சிம்பாலிக்காக சொல்கிற மாதிரி ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே கிஸ் பண்ணிகிட்டே இருக்க நிம்மதியாக இருக்குது. இதுதான் என் பதில், ஓகேவா உனக்கு அப்படின்னு சொல்லி டூ அப்படியே அவனை பார்க்க அதுக்கப்புறம் என்ன நடக்கும், கிஸ்ஸு கண்டினியூ ஆகுது. கண்டினியூ ஆன கிஸ்ஸு ஹால்லேருந்து மெல்ல மெல்ல அப்படியே ரூம்குள்ளே போகுது. போனதுக்கப்புறம் என்ன நடக்கும், ஆல்ரெடி போன எபிசோடில் நம்ம செகண்ட் லீடு ஒன்றா சேர்ந்தாச்சு. ஃபஸ்ட் லீடுக்கு ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மேட்ரு வரும்னு எதிர்பார்த்தேன். பட் முதல்ல மேட்ரும் வந்துருச்சு. அப்படியே ரெண்டு பேருக்கு இடையில க்யூட்டாக ஒரு மேட்ரு போயிட்டுருக்கு. இவனுங்க ப்ரப்போஸ் பண்ணானுனாலும் சரி பண்ணலனாலும் சரி முதல் வர்ற வேலையை முடிச்சிடுறாங்க. அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து ஃபினிஷ் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி தான் அதையும் ஃபினிஷ் பண்ணாங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது. ஃபர்ஸ்ட் லீட் கிட்டேருந்து நான் எதிர்பார்க்கல, எப்படி இவனுங்க கடைசி வரைக்கும் முடிக்க மாட்டானுங்க, கல்யாணத்தை பண்ணிட்டு தான் முடிப்பானுங்கன்னு நினச்சேன். நல்ல வேளை ப்ரப்போஸ் பண்ண உடனே முடிச்சிட்டானுங்க. ஒரு வழியாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு அடுத்த நாள் ஒன்றுமே நடக்காதபடி அப்படியே ஆஃபீஸ்க்கு வந்துட்டுருக்காங்க. வா வாங்கோட பின்னாடி டூ வந்துட்டுருக்கான். இப்போ நம்ம பாஸ் ஆகிட்டார்ல, அதனால எல்லாரும் விஷ் பண்ணிட்டே இருக்க ரெண்டு பேரும் லிஃப்டில் போகிறாங்க. அவனுக்கு டை ரெடி பண்ணுறேங்கிற பேரில் டூ அப்படியே வாங்கோட பக்கத்தில் க்ளோஸாக அவனை பார்த்துட்டே நின்றுட்டுருக்கான். ரெண்டு பேரும் கண்ணுலேயே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க திடீர்னு பார்த்தா லிஃப்ட் அப்படியே ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆனோடனே க்ரௌடு வருது. ஒன்றுமே நடக்காத மாதிரி ரெண்டு பேர் தள்ளி தள்ளி போய் நின்றுட்டு இருக்கானுங்க. எல்லாரும் good morning boss good morning பாஸ்ன்னு சொல்லி லிஃப்ட்டில் ஏற ரெண்டு பேருக்கும் செம காமெடியாக இருக்குது. வாங்க அப்படியே கண்ணிலேயே டூவை பார்த்து லைட்டாக ஸ்மைல் பண்ண ஆஃபீஸில் யாருமே தெரியாத மாதிரி இருந்துக்கணுங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஸ்மைல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியே உங்கள் மூமெண்ட் போயிட்டுருக்க அடுத்த அண்ணன் வரான். அண்ணன் வந்த உடனே என்னோடய ஃபுனரல்ஸை நான் அட்டன் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. இதுக்கு முறைய முன்னாடி நிறைய அட்டன் பண்ணியிருக்கேன், பட் லிவிங் ஃபுனரல் எனக்காக பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி பார்த்துட்ருக்கான்.
ஆக்சுவலி இந்த கான்செப்ட் எனக்கு பிடிக்கல. உயிரோடு இருக்க இவனுக்கு இவனே அந்த இறுதிச் சடங்குலாம் பண்ணுறான்ல, அந்த மாதிரி பண்ணுறது எனக்கு பிடிக்கல. பட் இது சீரியஸ், அதனால் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ அவங்க அண்ணனே அவனுக்காக வந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டான் போல இருக்குது. எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டுருக்க வாங்க தான் ஒரு மாதிரி இருக்குது. பட் இது வந்து உன்னோட உண்மையான ஃபீலிங்ஸை நீ வெளியே சொல்லக்கூடிய அடையாளம் அப்படிங்கிற மாதிரி அண்ணன்ட்ட சொல்ல, ம் கரெக்டு தான், அதுக்காக இதை நான் அரேஞ்ச் பண்ணேன்னு சொல்ல, சரி வாங்க நம்ம எல்லாத்தையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல அங்கே ஃபுனரலுக்கு போகிறாங்க. ஆக்சுவலி இறந்து போன ஒருத்தருக்கு என்னென்ன பண்ணுவாங்களோ அதே மாதிரி ஃபோட்டோலாம் வச்சுருக்காங்க. நிறைய பேர் அங்கே உட்காந்துருக்காங்க, எல்லாம் ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ அதை பற்றி அண்ணன் அப்படியே பேச ஆரம்பிக்கிறான். இது வந்து என்னோடய ப்ரொஃபஷன், எனக்கு என்னோடய ப்ரொஃபஷன் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் நான் நினச்சி கூட பார்க்கல ஒரு லிவிங் ஃபினரல் எனக்காகவே நான் அட்டன் பண்ணுவேன்னு. ஃபர்ஸ்ட் டைம் நான் அட்டன் பண்ணுறேன். எனக்கு வந்து எல்லாத்தையுமே பண்ணணும்னு ஆசை தான், பட் என்னால் இருந்து இதை பண்ண முடியாது. நான் ரொம்ப கவலைப்பட்டது என்னோடய பிஸ்னஸை பற்றி தான். ஆனால் இப்போ வந்து நான் கவலைப்படலை, ஏன்னா என்னோடய தம்பி, என் தம்பி கண்டிப்பாக இந்த பிஸ்னஸை எனக்கு பதிலாக பார்த்துப்பான். வாங், இந்த கம்பெனியை நான் உன்கிட்ட கொடுத்துட்டு போகிறேன், கண்டிப்பாக நீ இதை நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணுவேன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்ல அமைதியாக நின்றுட்டுருக்க. இப்போ நீ மறந்துடாத, அவரோட பிரதர் கிடையாது, ஒரு ஃபுனரல் டைரக்டர், அதுக்கு தகுந்த மாதிரி பேசணும் அப்படிங்கிற மாதிரி வாங்கோட காதில் டூ சொல்ல, ம் கண்டிப்பாக என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை பார்த்து பேசுகிறான். அண்ணா கண்டிப்பாக நீங்கள் திரும்ப வந்துடுவீங்க, நீங்கள் வந்ததுக்கப்புறம் எல்லாமே சரியாயிரும்னு சொல்ல அண்ணனும் அப்படியே வாங்கிட்ட போக, கண்டிப்பாக நான் திரும்ப வந்துடுவேன், ஏன்னா நீ என்கிட்ட கொடுத்துருக்கீல, இது என்கிட்ட தான் இருக்குன்னு ஒரு கருப்பு கலர் டாலருக்குள்ளே அமுலெட், அது என்கிட்ட இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நான் திரும்ப வந்துடுவேன்னு சொல்லிட்டு இருக்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் அப்படியே காட்டுறாங்க ஃபோட்டோஸாக. மூணு வருஷம் ஆயிடுச்சு. மூணு வருஷத்தில் பிஸ்னஸில் நல்லா டெவலப் பண்ணிட்டான் போல் வாங். இப்போ வாங் ரொம்ப சின்சியரான ஒரு பிஸ்னஸ் மேனாக மாறிட்டான் போல். அவனை காட்டும் போதே அவன் அச்சீவ் பண்ணது எல்லாமே அப்படி லைனாக காட்டிகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் சார் ரொம்ப பிஸியாக ஏதோ ஷெட்யூல் எல்லாம் போட்டுட்ருப்பான் போல், இது எப்படி பண்ணுறது அது எப்படி பண்ணுறதுன்னு. அதே மாதிரி ரொம்ப பிஸியாக அந்த ஒர்க்கெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்க வேக வேகமாக ஒரு கார் வருது. கார்லேருந்து நம்ம சார் டூ தான் இறங்கி வரான். என்னடா டைம் ஆச்சு அவனை இன்னும் காணுமேங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது. வேகமாக வாங்கிட்ட வரான். வாங்கிட்ட வந்து இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க, வா போகலான்னு சொல்ல, இல்லை இல்லை இதை கொஞ்சம் முடிச்சுட்டு வந்துடுறேன். அதெல்லாம் இல்லை டைம் ஆச்சு, நீ ரெடியா இல்லையா? ரெடி தான், பட் இதை ஃபினிஷ் பண்ணிட்டுன்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது வாடான்னு சொல்லி அப்படியே அவனை தூக்கி தோளில் போட்டான். டேய் டூ என்ன பண்ணுற, விடு விடு என்னை விடு, வேலை இருக்குது விடு விடு, ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்ல, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, ஒழுங்காக வந்து சேருங்கிற மாதிரி அவனை அப்படியே தூக்கிட்டு வந்துட்டான். தயவு செஞ்சு என்னை கீழே இறக்கி விடுறா ப்ளீஸ்டா, முடியலடா என்னால் முடியல அப்படின்னு சொல்ல, சரி ஓகே போனா போட்டோன்னு அவனை கீழே இறக்கி விட்டுட்டான். இங்கே பாரு டைம் ஆகிட்டே இருக்கு, ஒழுங்கா வா. மறுபடியுமா என்ன மறுபடியுமா, அதெல்லாம் இல்லை வா சீக்கிரம் அப்படின்னு சொல்லி கார் ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போய் உட்காருங்க சாருங்கிற மாதிரி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். அவனும் சிரிச்சுட்டே சரி ஓகேன்னு சொல்லி காரில் ஏறிட்டான். அதுக்கப்புறம் இவங்களுக்கான அந்த வெட்டிங் நடக்கக்கூடிய அந்த ஹாலுக்கு வந்தாச்சு. ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டு க்யூட்டாக இருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சார் க்யூட்டாக ரெடி ஆகி தான் வந்திருந்தான். பட் நம்ம வாங்க அப்புறம் தான் ரெடி ஆகிறான். போய் ஒயிட் கலர் ஒரு ஷூட் போட்டு வரான். என்னை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மந்தமான்னு சொல்லி கேட்க, ம் சம்மதம் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு, இந்த நாளுக்கு அதை எதிர்பார்த்தேன்னு சொல்லிட்டு டூ பக்கத்தில் போக உண்மையாவா அப்படின்னு சொல்லி வாங்க கேட்குறான்.
ஆமாம் அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து சிரிச்சிட்டே இருக்க ரெண்டு பேரும் கிஸ் பண்ணுற மாதிரி அப்படியே கிட்ட போக, ஹலோ நாங்கள் இங்கே இருக்கோம், கண்ணு தெரியுதா இல்லையான்னு சொல்லிட்டு டூசிங்கும் இங்கும் அங்கே வராங்க. பாத்தியாடா நீ தாண்டா அழகா மாப்பிள்ளை மாதிரி இருக்கேன்னு சொல்ல, ஏண்டா உங்கள் ரெண்டு பேருக்கு அறிவே இல்லையா, எப்போ பார்த்தாலும் நாங்கள் சூஸ் பண்ணுற அந்த டேட்டில் தான் நீங்களும் கல்யாணம் பண்ணுமா, ஏ ஓவராக பேசுகிற, நான் முன்னாடியே சூஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி இங்கே சொல்கிறான். அதெல்லாம் இல்லை, முன்னாடியே நாங்களும் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், எப்பயுமே என்னை காப்பி பண்ணுறதே தான் உன் வேலை அப்படின்னு சொல்லி வாங்க சொல்கிறான். இப்படியே ஆர்குமெண்ட் போக, முதல்ல அமைதியாக இருக்கீங்களா, இப்படி சண்டை போட்டுகிட்டே இருக்காதீங்க, டைம் ஆயிடுச்சு, அங்கே கல்யாணம் ஆரம்பிச்சிருவாங்க, போதும் போதும் அப்படின்னு சொல்ல, ஆமாம் இல்லை எல்லாம் டைம் ஆயிடுச்சு, சரி சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கூட வாங்க விடுற மாதிரி தெரியல, சண்டை போட்டுட்டு தான் இருக்கான். முறைக்கிறாங்க டூ. அப்புறம் சரின்னு சைலண்ட் ஆகிட்டு நாலு பேரும் வந்துட்டு இருக்காங்க. வெளியே எல்லா கெஸ்ட்டும் அப்படியே இவங்கெல்லாம் welcome பண்ணிட்டு இருக்க அப்படியே சூப்பராக ஒருத்தர் நின்று பேசிகிட்டு இருக்காரு. அதாவது இவங்க ரிலேஷன்ஷிப்பை பற்றி, ரிலேஷன்ஷிப் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும், அதாவது ரிங் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கக்கூடிய அந்த டைம் வந்துருச்சு, ஒரு புது ஜேர்னிக்குள்ளே நீங்கள் போகிறீங்க, ஒரு புது உலகத்துக்குள்ளே நீங்கள் போகிறீங்க, அந்த உலகம் வந்து உங்களுக்கானது அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே அழகாக பேசிகிட்டே இருக்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கே, எல்லாரும் கிளாப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே ஹாப்பியான மூமெண்ட்டில் ரிங் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கான அந்த டைமும் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு இந்த கப்புள்ஸ், அதாவது மெயின் கப்புள்ஸ், அவங்க ரெண்டு பேர் ரிங் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்காங்க. என்னோட கனவு உன்னோட கனவு இப்போ வந்து நம்மளோட கனவாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லி அப்படியே பின்னாடி பேக்ரவுண்டில் ஒரு பாட்டு ஓட அப்படியே ஹாப்பியாக இருக்குது எல்லாருக்கும். ஒரு வழியாக இவங்களும் செகண்ட் லீடும் அவங்களோட ரிங்கை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஒரு வழியாக கல்யாணம் முடிஞ்சது. அப்படியே ஹாப்பியாக இருக்குது அந்த மூமெண்ட்டு. கையில் ரிங்கை போட்டோன்னே அப்படியே அந்த ரிங்கை பார்த்துட்டு இருக்க நம்ம செகண்ட் லீடு எப்பயும் போல் அப்படியே ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஹாப்பியாக இருக்குது. அந்த பிரேஸ்லெட்டையும் எல்லாரும் முன்னாடி காட்டுறான். ஏன்னா ரெண்டு பேரோட பிரேஸ்லெட்டு ரெண்டு பேரோட ரிங்கு அப்படின்னு சொல்லி அப்படியே ஃபோக்கஸ் பண்ணால் ஒருத்தன் அழகாக அங்கே பாட்டு பாட, இங்கே நம்ம இங்கும் டூஸ் இங்கும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. டான்ஸ் அப்படியே க்யூட்டாக போயிட்டே இருக்க அப்படியே ஒரு சூப்பரான ஒரு கிஸில் அந்த டான்ஸே ஃபினிஷ் பண்ண எல்லாரும் வீடியோ எடுத்து விளையாண்டுட்டு இருக்காங்க. சரி சரி வெட்டிங்னாவே முக்கியமான ஒரு வேலை இருக்கே, அந்த வேலையை பார்க்கணும்ல, அதாவது கையில் இருக்க அந்த பூவை தூக்கி போடணும்ல, கேட்ச் பிடிக்கிறவங்களுக்கு தான் அடுத்தது கல்யாணம், யாருக்குன்னு தெரியலன்னு எல்லாரும் ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்க, சீக்கிரம் சீக்கிரம் திரும்புங்க திரும்புங்க, புதுசாக கல்யாணம் ஆனவங்க உங்களோட சந்தோஷத்தை அடுத்தவங்க கிட்ட தூக்கி போடுங்கன்னு சொல்ல, ம் போடலாம் போடலான்னு சொல்லி திரும்பி நின்றுட்டு இருக்காங்க நாலு பேரும். போடலாமான்னு சொல்லி அந்த ஃப்ளவரை தூக்கி போட அது யார் கையில் கிடச்சிச்சின்னு பார்த்தா ஒன்று ஜி இன்னொன்று நம்ம இன்னு பையனுக்கு. ஹை அடுத்தது இவங்களுக்கு தான் கல்யாணமானு சொல்ல அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. தேர்டு கப்பலையும் கடைசியாக போனால் போட்டுன்னு ஒன்று சேர்த்து வச்சுட்டாங்க போல். ஹாப்பியாக அவங்களும் வந்து நிற்க, ஐ இப்போ தான் ஹாப்பியாக இருக்குடா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஜாலியாக அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ண, அடுத்து இவங்களுக்கான ஃபஸ்ட் நைட்னு சொல்ல முடியாது, வெட்டிங் நைட்டு. கையில் பால் சொம்போடு வருவாங்கன்னு பார்த்தா ஒருத்தன் கையில் டப்பா வச்சு நூடுல்ஸை நக்கி நக்கி சாப்பிட்டுட்டு இருக்கான். இன்னொருத்தன் சாக்லேட்டை ரசித்து ரசித்து சாப்பிட்டுட்டு இருக்கான். காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடலடா பசிக்குதுன்னு டூசிங் சொல்கிறான். ம் பரவாயில்லையா சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்ல, மூணு வருஷமாக உன்கிட்ட நிறைய குக் பண்ணி கற்றுக்கிட்டேன், ஆனால் அந்த டேஸ்ட் நல்லாவே இல்லைன்னு வாங்க என்ன கிண்டல் பண்ணுறான்டா, உண்மையாக சொல்லு இந்த நூடுல்ஸ் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லி கேட்க இங்கே அமைதியாக இருக்கான். சொல்கிறா நல்லா இருக்குல்ல? ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு, இது பார்க்கும்போது என்னை பற்றி தான் எனக்கு ஞாபகமாக இருக்குது. ஓ தெரியும்டா, உன்ன மாதிரியே நான் சமைக்கிறேன்ல, you are the best, நீ என்கிட்ட பொய் சொல்லவே மாட்டேன். அந்த வாங்க சும்மா சொல்கிறான் என்னோட சாப்பாடு நல்லா இல்லைன்னு, அப்படித்தானேன்னு சொல்ல, சரி நான் எதுக்கும் உன்கிட்ட பொய் சொல்ல போகிறேன், எனக்கு உன்கிட்ட உண்மையை சொல்லணும். உண்மையை சொல்லணுமா, என்னடா சொல்ல போகிற அப்படின்னு சொல்ல, நீ ஏதாவது மறைச்சிட்டியாடா என்கிட்ட அப்படின்னு சொல்லி டூசிங் கேட்க, அது அன்னைக்கு நைட்டு என்ன நடந்ததுன்னு உன்கிட்ட சொல்லணும்ல அப்படின்னு சொல்ல, எந்த நைட்டு, இதே ஹோட்டலில் நம்ம ரெண்டு பேரும் ஸ்டே பண்ணப்பன்னு சொல்ல, அப்போ ரெண்டு பேருக்கு இடையில எதுவுமே நடக்கல, நீ லைட்டாக ட்ரிங்க் பண்ணியிருந்தியா, கிஸ் மட்டும் தான் பண்ண. ம் சரி சரி விடு விடு, இது ஒன்றும் நீ மறைக்கக்கூடிய விஷயம் இல்லை, போன டைம் வேணால் நான் தூங்கியிருக்கலாம், இந்த டைம் கண்டிப்பாக நான் தூங்கவே மாட்டேன், நான் முழிச்சு தான் இருக்கேன், இந்த டைம் என்ன பண்ணணுமோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். கிஸ்ஸு கொஞ்சம் லென்த்தியாக அப்படியே போயிட்டே இருக்க, அப்புறம் என்ன நடக்கும், ரெண்டு பேருக்கு இடையில அப்படியே அங்கே ஒரு கில்மா சீன் நடக்குது. ஸோ அதையும் நான் டீப்பாக போட முடியாது, என்ன பண்ணுறது, வர வர சீரீஸில் கொஞ்சம் கில்மா மேட்ரை ஃபைனல் எபிசோடில் தூக்கலாகவே கொடுத்துட்டாங்க இந்த சீரீஸில், ஆனாலும் என்னால் போட முடியாது. டெலிகிராமில் பார்த்துக்கோங்க, டெலிகிராமில் பிஎல் அடிக்ட் அப்புறம் ஆன்கோயிங் பிஎல்னு நிறைய சேனல்ஸ் இருக்குது. பிஎல்க்குன்னே தனியாக சேனல்ஸ்லாம் நிறையா இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சீரீஸ் ரிலீஸ் ஆனோடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் அந்த சேனல்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்டைட்டில்ஸில் பார்த்துக்கலாம். அப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு லீடை தான் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் கிஸ் பண்ணலான்னு பக்கத்தில் போக வாங்கோட ஃபோன் அடிக்குது. ஃபோன் எடுத்து பார்க்குறான். அச்சோ ஷெடியூலை முடிச்சிருந்தா இப்போ ஈஸியாக இருந்திருக்கும், நீ அவசர அவசரமாக என்னை கூட்டிகிட்டு வந்த பார்த்தியா, நான் என்னோடய பிளானை சப்மிட் பண்ணவே இல்லை, இப்போ பார் அவசரப்படுத்துகிறாங்க, குடு குடுன்னு கேட்குறாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் உனக்கு தேவையா, இங்கே பாரு இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் விடு அப்படிங்கிற மாதிரி டூ அவனை பார்த்துட்டே இருக்கான். சரி அடுத்தது என்ன பண்ணணும், முக்கியமான வேலை இருக்குது, அதெல்லாம் பார்க்கணுமே, என்ன பண்ணுறது, நானே ஒரு பாட்டு கம்போஸ் பண்ணிலாம் வச்சுருக்கேன்னு சொல்ல ஃபோனை குடுறான்னு தூக்கி அந்த பக்கம் போயிட்டான். இது எல்லாத்தையும் தூக்கி அந்த பக்கம் போடு, இன்னைக்கு நைட்டு நீ எனக்கான நைட்டு, ஸோ அதனால் அப்படின்னு சொல்ல, ஸோ அதனால் அப்படின்னு சொல்லி அப்படியே அவன் பக்கத்தில் போய் ஓகே ஓகே நான் ரெடியாக இருக்கேன், இன்னைக்கு நைட்டு நம்ம ரெண்டு பேருக்கான நைட்டு, உனக்கு டின்னர் வேணும்ல, ஸ்ட்ரைட்டாக போயிடலாமா இல்லை டெசர்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் டீப்பாக அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க, கொஞ்சம் டர்ட்டியாக. ஸோ ஆரம்பிச்சிடலான்னு சொல்லி கிஸ் பண்ண ஆரம்பிக்க கிஸ் லென்த்தியாக போக அதுக்கப்புறம் என்ன நடக்கும், செகண்ட் லீடுக்கு இடையில வந்த அதே மாதிரி ஒரு க்யூட்டான ரொமான்டிக் சீன் இவங்களுக்கு இடையிலே வருது. ஸோ இவங்களும் அப்படியே அந்த மாதிரி ஃபஸ்ட் நைட்டுன்னு சொல்ல முடியாதுப்பா, அதாவது வெட்டிங் நைட்டு, இவங்க தான் ஆல்ரெடி ஃபஸ்ட் நைட்டெல்லாம் முடிச்சிட்டானுங்களே, வெட்டிங் நைட்டு அப்படியே க்யூட்டாக போயிட்டுருக்கு. ஸோ இவங்களுக்கு இடையில எல்லாமே முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஒரு சின்ன மியூசிக் ஷோ மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க போல். இந்தாடா பாடுறா பாடுறா அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்ட கிட்டாரை கொடுக்க, என்ன மாதிரி என்னை விட டெவலப் பண்ணி நல்லா பாடுன்னு சொல்ல, போதும் ஓவராக பண்ணாத போ அப்படிங்கிற மாதிரி டூசிங்கை பார்த்து சிரிச்சிட்ருக்கான். ஸோ அதுக்கப்புறம் அங்கே பாட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் அப்படியே கிட்டாரு, இன்னொரு பக்கம் பியானோ வசிக்க நம்ம சாருங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் லீட் ரெண்டு பேருமே பாட ஆரம்பிக்கிறாங்க. நான் டூசிங் கிட்டே எதிர்பார்க்கவே இல்லை, அவனும் கூட கொஞ்சம் க்யூட்டாக தான் பாடுறான். இவன் கிட்டார் ப்ளே பண்ண அவன் பாட ஒரே கச்சேரி தான். அங்கே எல்லாரும் அதை அப்படியே பார்த்து ரசிச்சுட்டே இருக்க ரொம்ப க்யூட்டாக அழகா அப்படியே அந்த பாட்டு அங்கே முடிய ஃபைனலி நம்ம ஃபர்ஸ்ட் லீட் ரெண்டு பேரும் க்யூட்டாக கிஸ் பண்ணிக்க இந்த எபிசோடை சாரி இந்த சீரீஸை என் கார்டு போட்டு ஹாப்பி எண்டிங்கில் இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப க்யூட்டாக அழகாக நீட்டான ஒரு சின்ன சீரீஸ் தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இதே மாதிரி சீரீஸ் பார்க்க மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.